Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை வச்சு ஒரு சூப் சூப் பண்ணலாம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே முருங்கைக்கீரை கிடைக்கிது. அதை நான் பறிச்சுட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணி அலசிக்கோங்க. இதில் காம்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். காம்பு பூ எல்லாமே சேர்த்துக்கலாம். இது கூட நான் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா இருக்கும், சூப் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இது கூட சோம்பு சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இஞ்சி தூள், கொஞ்சம் இஞ்சி துண்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து குக்கரில் வேக வைக்கக்கூடாது, நம்ம பாத்திரத்தில் தான் வேக வைக்கணும். கீரையோட சத்துக்கெல்லாம் அழிஞ்சிரும். நான் இதில் ஒரு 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 மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி நிறைய பேருக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கட்டு கீரை அளவு நான் சேர்த்துருக்கேன். இதை நம்ம மூடி வைக்கக்கூடாது, கொதிக்க வச்சு வே ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். இதில் தண்ணியை வடிச்சிட்டு நல்லா உப்பு சேர்த்து நல்லா மத்தால் மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சுக்கிட்டு நம்ம இருத்து வச்ச தண்ணியை சேர்த்து கலந்து விட்டு திரும்பவும் வடிகட்டிட்டு மிளகுத்தூள் சேர்த்தோம்னா சூப்பரான முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிரும். இது ஹெல்த்தியானது, கை கால் முழங்கால் வலியெல்லாம் சரியாயிரும். ஹீமோக்ளோபின் சத்து கிடைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், இரும்பு சத்து கிடைக்கும். Thanks for வாட்சிங்.